இயக்குனர் பேரரசுவோடைய இயக்கத்தில் வெளிவந்த திருப்பாச்சி படத்தை பற்றி சமீபத்தில் பேரரசு அவர்கள் நிறைய விஷயத்தை வந்து ஷேர் பண்ணாங்க. ரீசெண்டாக கூட நம்ம சேனலில் பார்த்துருப்போம். அதாவது வந்து இந்த படத்தில் த்ரிஷாவுக்கு பதிலாக அசினை தான் நடிக்க வைக்கலான்னு இருந்தாங்க. பட் ஆனால் கால்ஷீட் பிரச்சனையால் த்ரிஷா அவர்கள் வந்து அசின் அவர்கள் நடிக்க முடியாமல் த்ரிஷா அவர்கள் நடித்தாங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக இதில் இன்னொரு ஒரு இன்சிடென்ட்டையும் வந்து அவர் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. திருப்பாச்சி பட ஷூட்டிங் டைமில் விஜயை வாடா போடான்னு சொல்கிறதுக்கு த்ரிஷா வந்து பயந்துட்டாங்களாம். அந்த ஒரு சீன் இருக்கும் இல்லையா, வாடா போடான்னு சொல்கிற மாதிரி, அதை வந்து பண்ணுறதுக்கு த்ரிஷா வந்து ரொம்பவே பயந்தாங்களாம். அவர் எவ்வளோ பெரிய நடிகர், அவருக்கு வந்து எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, நான் எப்படி வந்து அப்படி பேசுகிறது அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப பயந்தாங்களாம். டயலாகை மாற்றலாம் அப்படின்னு கூட வந்து கேட்டாங்களாம். அதுக்கப்புறம் விஜய் சார் தான் வந்து இப்படி பேசுங்க, ரசிகர்கள் என்ஜாய் தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி த்ரிஷாவுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து வந்து பேச வச்சாராம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.